கோவை மாவட்டம் அன்னூர் அருகேயுள்ள சொக்கம்பாளையம் பகுதியில் நேற்று மதியம் இளைஞர் ஒருவர் போதையில் சாலையில் தள்ளாடியபடியே வந்திருக்காரு. திடீரென அவர் சாலையில் கிடந்த கற்களை எடுத்து நடந்து சென்றவர்கள் மீது வீசியிருக்காரு. இதில் அங்கு சென்ற அறுபத்தி ஐந்து வயதாகும் சின்னசாமி, வேலுமணி, கவிதா, கார்த்திகா ஆகியோர் காயமடைந்திருக்காங்க. சொக்கம்பாளையத்தை சேர்ந்த ஐம்பத்தி ஐந்து வயதாகும் சகுந்தலா என்பவர் மீது கற்கள் வீசியதில் நிலை தடுமாறி கீழே விழுந்திருக்காங்க. அப்போது பாத்தீங்கன்னா சகுந்தலாவின் தலையில் மீண்டும் ஒரு பெரிய கல்லை எடுத்து தூக்கி போட்டிருக்காரு. அதில் பலத்த காயமடைந்த சகுந்தலா அந்த இடத்திலேயே பரிதாபமாக உயிரும் இழந்திருக்காங்க. இதனால அதிர்ச்சி அடைந்த மக்கள் அவரை பிடித்து தாக்கியிருக்காங்க. பிறகு அங்கு வந்த அன்னூர் போலீசார் அந்த இளைஞரை பிடித்து சென்றிருக்காங்க. சகுந்தலாவின் உடல் பிரேத பரிசோதனைக்காக கோவை அரசு மருத்துவமனைக்கும் அனுப்பி வைக்கப்பட்டிருக்காங்க. காயமடைந்த சின்னசாமி உள்ளிட்ட நாலு பேரும் அருகே உள்ள அரசு மருத்துவமனையிலும் சேர்க்கப்பட்டிருக்காங்க. பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்தி பெண்ணை கொலை செய்த இளைஞர் அன்னூரை சேர்ந்த பதினெட்டு வயதாகும் ரஞ்சித் என்பதும் அவர் கஞ்சா மற்றும் மது போதையில் இருந்ததும் தெரிய வந்திருக்கு. இதையடுத்து போலீசார் அவரை கைதும் செய்யப்பட்டிருக்காங்க. மேலும் இது போன்ற சம்பவங்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும்.